மட்டுமல்ல வீட்டுக்குள்ள சொல்றேன் மொத்தமா சொல்றேன் உன் ஆவிக்குரிய குடும்பத்துக்குள் என்ன நடக்குது உன் குடும்பத்துக்கு என்ன விரோதமா செயல்படுது யார் செயல்படுறாங்க எப்படி நடக்குது என்ன விஷயம் என்ன ஆசீர்வாதம் வரப்போகுது இது ஏதாவது தெரியுமா வந்த பிறகு நீங்க அதை சால்வ் பண்றதுக்கு போராடுறீங்க அழுவுறீங்க ஜெபம் பண்றீங்க எல்லாம் நடக்குது ஆனால் தேவ எச்சரிப்பு உங்களுக்கு கிடைக்குதா கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துறாரா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அப்போஸ் நடவடிக்கை வாசிக்கும் பொழுது பவுல் வந்து போயிருவார் அத்தனை பட்டணத்துக்கு அங்கங்க போயிட்டே இருப்பாரு ஆனா எருசலேம்ல இவர்கள் என்ன செய்வார்கள் பவுலுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுவார்கள் ஆவியானவர் இங்க எழுதுவார் எருசலேம்ல யூதர்களுக்கு அவனுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணினார் இது யாருக்கு தெரியும் லூகா எப்படி தெரியும் லூக்கா பவுலோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார் ஏன்னா அப்போ சொன்ன எழுதுனது லூகா அவர் வந்து பவுலோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார் அந்த டிராவல் பத்தி எழுதிட்டு இருக்கிறார் எழுதுமா நடுவில் ஒரு வசனம் போடுறாரு இந்த காலத்துல பவுலுக்கு விரோதமாக எருசலேம்ல ஆலோசனை செய்யப்பட்டது எப்படி இது இவருக்கு தெரியும் எப்படி தெரியப்படுத்தப்படுகிறது அப்படியானால் உன் குடும்பத்தை குறித்து ஒரு பர்சனல் நான் சொல்றது இப்ப நான் சொல்றதுல மினிஸ்ட்ரி உங்க ஃபேமிலியை குறித்து உங்களை குறித்து ஏதாவது ஒரு காரியம் ஏதோ ஒரு விஷயத்துல கத்தர் உங்களுக்கு உணர்த்தணும் இல்லையா என்ன நடக்குது எப்படி நடக்குது ஏதோ ஒரு எச்சரிப்பு கொடுக்கணும் இல்லையா அந்த தேவ எச்சரிப்பை பெற்று அப்படின்னு இருக்குது அந்த எச்சரிப்பை படுகிற இடத்தில் தான் இப்பொழுது ஃபேமிலி ஃபெயிலியர் ஆகி கொண்டிருக்கிறது முந்தையெல்லாம் நம்ம பெற்றோருக்கு தெரியும் சில காரியங்களை கண்டுபிடிப்பார்கள் நான் சொல்லுவேன் அன்னைக்கு உள்ளவங்க இன்னைக்கு உள்ளவங்களை மாதிரி ஆவிக்குரியவங்களா கிடையாது ஆனால் தேவனோடு கூட தொடர்புள்ளவர்களா இருந்தார்கள் இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள் தேவனோட என்ன இல்ல தொடர்பு குறைவாக இருக்கிறது இல்லையா இன்னைக்கு நம்ம உள்ளவங்க பெருசா அந்நிய பாஷை பேசி அப்படியே கை தட்டி அதெல்லாம் இருந்திருக்காது ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தேவனுடைய நடத்துதல்னு ஒண்ணு இருக்கும் பிள்ளைகளை நடத்துறதா இருக்கட்டும் குடும்பத்தை நடத்துறதா இருக்கட்டும் இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள் ஊழியத்துக்கு ஓடுறாங்க அந்த பக்கம் இந்த பக்கம் ஹவுஸ் மீட்டிங் காட்டேஜ் மீட்டிங் ஓபன் மீட்டிங் எல்லாம் ஓடுறாங்க ஃபேமிலிக்குள்ள என்ன நடக்குது முதல்ல இங்க நமக்கு தெரியணும் இல்லையா இது நமக்கு புரியணும் இல்லையா இது நமக்கு தெரிய மாட்டேங்குது தேவா எச்சரிப்பை பெற்று அப்படின்னு இருக்கு பெற்று இருக்கிறோமா அந்த எச்சரிப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுதா அந்த எச்சரிப்பை நமக்கு கொடுக்கிறவர் யார் அதான் ரொம்ப இம்பார்ட்டன் அந்த எச்சரிப்பை கொடுக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிங்க யோகா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது நடத்துவார் சகல சத்தியத்துக்குள்ள உங்களை நடத்துவார் அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் உங்களுக்கு அறிவிப்பார் அப்ப ஆவியானவருடைய மிக முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் ஒரு ஆவிக்குரிய குடும்பம் ஒரு ஆவியானவராலே நடத்தப்படுகிற குடும்பமா இருக்குமானால் உன் குடும்பத்தில் வரப்போகிற காரியங்களை குறித்து ஆவியானவர் உங்களுக்கு நிச்சயம் உணர்த்துவார் அவர் உணர்த்தினாதான் நீங்கள் எச்சரிப்பு பெற்று உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க முடியும் இதுதான் அதோட கனெக்ஷன் அந்த தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரா ஆவியானவர் இருக்கிறாருங்க உணர்த்துகிறாரா ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார் சரி உணர்த்துகிறாரா அதான் இங்க கேள்வி

சோ பைபிள் சொல்ற ஏற்ற துணை என்பது வேறு இப்ப நம்ம அங்க போக வேண்டாம் துணைக்கு போக வேண்டாம் துணைன்ற வேர்டு என்ன அதுக்கு என்ன வேர்ட் யூஸ் பண்ணப்படுது இங்கிலீஷ் பாத்தீங்கன்னா ஹெல்பர் இங்கிலீஷ்ல என்ன யூஸ் பண்ணப்பட்டிருக்கு ஹெல்பர் இந்த ஹெல்பர்ங்கிற வேர்டு அடுத்து புதிய ஏற்பாட்டுல யாருக்கு யூஸ் பண்ணப்படுது ஹோலி ஸ்பீட் பர்சுத் ஆவியானவருக்கு சொல்லப்படுது வாசிங்க யோவான் எழுதின சுவிசேஷம் பதி நான்காம் அதிகாரம் அதன் ஆறாவது வசனத்தை வாசிங்க பதினாறு நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன் அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு சிலர் வந்து கம்ஃபர்ட் சொல்வாங்க ஆனா இங்கிலீஷ்ல ஹெல்பர் தான் இருக்கு இங்கிலீஷ்ல ஹெல்பர் இருக்கு பதினாலு இருபத்தாறு வாசிங்க என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே அங்கேயும் என்ன இருக்கு

பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனவாசி நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன் நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் போகாத இருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார் இந்த இடத்துல மட்டும் நாலு தடவை கத்துற அந்த வார்த்தை யூஸ் பண்றாரு தேற்றவாளன் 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 நாலு இடத்துலயும் ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் ஹெல்பர்னு இருக்கு அப்போ இந்த பர்சத்த ஆவியானவருக்கும் மனைவிக்கும் ஒரு ஒரு ஒத்துமை இருக்கிறது இவரும் ஹெல்பர் அவங்களும் ஹெல்பர் இவங்களும் ஹெல்ப்பர் அவங்களும் ஹெல்பர் அப்போ அந்த ஹெல்பரோடைய வேலை என்ன அந்த இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார் அப்ப அந்த ஹெல்பரோட ஒரு வேலை என்ன வரும் காரியங்களை குறித்து ஏன் தேவாலை சொல்லும் பொழுது அவர்கள் ஒரே மாமசம் உடையவர்கள்னு சொன்னார்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாமசம் உடையவர்கள் ஒரு மாமசத்தில இருந்து பிரிச்சி எடுத்துவாங்க ஆவிய நமக்குள்ள இருக்கிறாரு நாம ரெண்டு பேரும் ஒரே ஆவியுடையவர்கள் புரியுதா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இந்த சப்ஜெக்ட படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீப்பா போங்க உங்களுக்கு புரியும் மல்கி எழுதின புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசி அவர் ஒருவனை அல்லவா படைத்தார் ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே பின்ன ஏன் ஒருவனை படைத்தார் தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிதானே ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ண இளவயது மனைவிக்கு

அப்போ ஒரு வீட்டுக்குள் தேவ எச்சரிப்பு நீங்கள் பெற வேண்டுமானால் வரும் காரியங்களை குறித்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் மனைவியும் கணவனும் ஒரே ஆவி உடையவர்களாக இருக்க வேண்டும் இந்த ஒரே ஆவி உடைய மனைவியும் கணவனும் குறிப்பாக பல இடங்களில கர்த்தர் மனைவியை கொடுப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றதை எத்தனை பேர் தெரியாது கணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுமை இருக்கிறது அது கர்த்தர் கொடுத்திருக்காரு ஆண்டு கொள்ளுங்கள் இருக்காது சரீரமே நமக்கு அமைப்பு அப்படிதான் இருக்கு ஆனால் மனைவியை பொறுத்த வரைக்கும் தான் காஷன் இருக்கிறது அந்த எச்சரிப்பு கொடுக்கக்கூடியதான மிக முக்கியமான குடும்பத்துல நடக்கக்கூடியது கணவன் வந்து வசனம் சொல்லுது நூத்தி நாலாம் சங்கீதம் காலையில் தன் பண்ணை வீட்டுக்கு வேலைக்கு போறப்படுகிறான் சாயங்காலத்தில் திரும்புகிறான் எவ்வளவுதான் கணவன் வேலைக்கு போனாலும் என்ன பண்ணாலும் எண்ட் ஆஃப் த டே அவன் ஃபேமிலிக்குள்ள திரும்பணும் ஆனா கணவன் சம்ப வெளியே சம்பாதிக்கிறது வெளியே போராடுறது பைபிள் உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது கொஞ்சம் டீப்பா இருக்கும் புரிஞ்சுக்கிட்டா சரி காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் கத்தர உண்டாக்கினார் அதோட அர்த்தம் என்னன்னா இவன் வெளியே போகும்போது காட்டு மிருகம் இருக்கும் அந்த மிருகங்களோட கூட போராடி மனுஷன் என்ன செய்வான் ஜெயிச்சு வீட்டுக்கு வருவான் ஒவ்வொரு நாளும் ஆனால் வீட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வீட்டுக்குள்ள இருக்கிற நாட்டு மிருகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு மனைவியின் கையில் இருக்கிற ரெண்டு வகையான மிருகம் உண்டாக்குவார் ஆண்டவர் சகல விதமான காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஆதி ஆகத்திலே கொண்டாந்துருவாரு ஒன்னு இருபத்தி நாலுல ஆனா அப்ப காடு நாடே இருக்காது அப்பவே படஸ்டார் காடு நாடு எதுக்கு வெளியே போக்குறவனுக்கு காட்டு மிருகம் வீட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு நாட்டு மிருகம் யோசிச்சு பாருங்க இவர் போய் சிங்கத்தையும் கரட்டையும் ஜெயிப்பான் யாரு கணவன் அதாவது தாவி இது போய் ஜெயிப்பான் சிம்சன் போய் ஜெயிப்பான் ஆனா வீட்டுக்குள்ள வீட்டுக்குற பூனையும் நாயையும் நீங்க தான் பாத்துக்கணும் அது உங்ககிட்ட இருக்க பொறுப்பு அப்போ நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஸ்பிரிச்சுவலி எடுத்துக்காதீங்க எக்ஸாம்பிளுக்காக அதே மாதிரி தான் இந்த தேச்சரவாணன் பர்சுத்தாவி அவர் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான வேலையை வீட்டில் இருக்கிற மனைவி செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது இந்த தேவ எச்சரிப்பு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கும் போதுதான் விசுவாசத்துல தேவ எச்சரிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இன்னைக்கு இந்த ரெண்டுமே ஒன்னா இல்ல இந்த ரெண்டுக்குள்ளையுமே ஒன்னஸ் இல்ல அதனாலதான் நம்ம பைபிள் தெளிவாக சொல்லுது விசுவாசி அவிசுவாசியோடு கூட பிணைக்கப்படாது இருப்பானாங்க விசுவாசியும் விசுவாசியும் பிணைக்கப்படும் போது விசுவாசத்தினால் வரக்கூடியதான எச்சரிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இங்க ஆரம்பிக்கும்போதே முற்றும் கோணல் முதலும் கோணல் இதுல என்ன சொல்லி நம்ம கிட்ட இவங்க சொல்றாங்க இப்ப இருக்க யங்ஸ்டர் சொல்றாங்க நான் அவங்கள விசுவாசத்துக்குள்ள நடத்திடுவேன் நான் போய் அவங்களை ஆண்டவருக்குள்ள கொண்டாந்துடுவேன் ஒரு ஆத்மாவை ரட்சிக்க முடியாதா இவங்களை வரைக்கும் என்னன்னா அவங்க கிறிஸ்தவங்களா மாறிடுவாங்க சர்ச்சுக்கு வந்துடுவாங்க இது இல்லைங்க லைஃப் கிறிஸ்தவனா மாறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க கிறிஸ்தவனா மாத்தணும்னு கருத்தை நினைச்சிருந்தாருன்னா அந்த உலகத்தை ஒரு செகண்ட்ல மாத்திருப்பாரு இந்த உலகத்தை கிறிஸ்தவ உலகமா தன்னுடைய ஜெய்ஜாண்டிக்கான ஒரு காரியத்தை கர்த்தர் காட்டி இருந்தானா உலகம் கிறிஸ்தவம் மாறிடும் மலைக்கு மேல அவர் என்ன பண்றாரு தன்னுடைய மகிமையை காட்டுறாரு இருக்க அத்தனை பேரும் பயபுடுறான் எங்கிட்ட ஆண்டவர் பேச வேணாம் பேச வேணாம் அவ்வளவு ஜைஜாண்டிக் காடு ஆனா அவர் அப்படி நம்மளை மாற்ற விரும்பவில்லை எதுக்கு ரட்சிப்புனாவே என்ன இருதயத்தில் விசுவாசித்து வாயில அறிக்கை பண்ணி கான்சியஸ்ல வரணுங்கிறார் அவரு அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் உடனே கல்யாணம் பண்ணி எப்படி கூட்ட வர்றது அவர் ஆண்டவரை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு ஆண்டவருக்காக உன்னை ஏத்துக்கல உனக்காக ஆண்டவர் ஏத்துக்கிறான் இன்னைக்கு என்ன நடக்குது இங்க இவங்களுக்கு இந்த விசுவாசம் அந்த விசுவாசத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனோட இருக்கிற திட்டம் பர்சுத்தாவினுடைய கனெக்ஷன் இவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது அதனுடைய விளைவுதான் தான் அதுக்கப்புறம் இவங்களுக்கு எதுவுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில முதல் குணல் முற்றும் குணலா மாறிடுது நல்லா கவனிச்சு கொள்ளுங்க உங்கள் குடும்பத்தை பத்தின எச்சரிப்பு உங்களுக்கு இருக்க வேண்டுமானால் கணவனும் மனைவியும் ஒரே ஆவி உடையவர்கள இருக்கணும் நான் எப்பவும் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்த சொல்வேன் ஆதாமுடைய விழாவிலிருந்து ஏவாளை எடுத்தாரு பைபிள் சொல்லல ஆதாமின் விழா எலும்புகளில் ஒன்றில் இருந்து நிறைய விழா இருந்துச்சு ஆனா கர்த்தர் ஒன்னதான் எடுத்தார் அப்படின்னா என்ன அர்த்தம் சபைக்குள்ள நிறைய பசங்க இருப்பாங்க பொண்ணு இருக்கும் எல்லா ஆவிக்குரிய பொண்ணும் எல்லா ஆவிக்குரிய பையனுக்கும் ஏற்றதல்ல நம்ம என்ன நினைக்கிறோம் ரசிக்கப்பட்டிருக்கு ஞானசாரம் எடுத்துருக்கு அபிஷேகம் பெற்றிருக்கு அப்போ எல்லாமே ஓகே தான் இல்லை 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 நீங்க ஒரே வீட்டில் பிறந்திருந்தாலும் ராகியாலும் லேயாலும் இருந்தாலும் யாக்கோபுக்கு யார் மனைவி என்பது கத்த திட்டம் பண்ணி வச்சிருப்பாரு இவர் ராகியால விரும்பலாம் ஆனா கர்த்தர் லேயாலத்தான் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு பக்கத்து பக்கத்து கூடாரத்தில் ஆகாரம் இருக்கலாம் சாலாலும் இருக்கலாம் ஆனா தேவ திட்டம் சாரால் மேல் இருக்கிறது இல்ல அந்த அம்மாய பிரமாணத்தின்படி எங்களுக்குள்ள வந்துடுச்சு எங்க தான் இருக்குது அப்படின்னா இல்ல இல்ல கிடையாது இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க ஆவிக்குரிய சபையா இருந்துச்சு எல்லா பொண்ணும் எல்லா பயணிகளும் இல்லவே இல்லை பர்டிகுலரா ஈசாக்கு ரெபே காலை கத்த டிசைட் பண்ணி வச்சிருப்பார் அவர்கள் வரும்போது தான் இந்த கான்டாக்ட் வரும் தேவ எச்சரிப்பை பெருக்கூடிய கான்டாக்ட் அவர்கள் ஒரே ஆவி உடையவர்களா இருப்பார்கள் நிறைய குடும்பத்தில் போய் பாருங்க மனைவி ஸ்பிரிச்சுவலா ஊழியக்கார கூட நான் இன்னும் சொல்றேன் நீங்க ஊழியமா இருந்தால் உன் மனைவியினுடைய பார்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுல மஸ்ட் ஒரு ஊழியத்துல இவர் ஃப்ரண்ட் லைன்ல சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு ஆனா பின்னாடி வர பிரச்சனையை நிறைய பாஸ்டமா கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க இது என்ன ப்ராப்ளம்ங்கிறத சொல்லுவாங்க அப்ப நோவாவுக்கு இந்த தேவ எச்சரிப்பு கிடைக்கிற மாதிரி குடும்பத்துல உங்களுக்கும் அந்த தேவ எச்சரிப்பு கிடைக்கணும் இதை நீங்க மனைவிமார்களும் உணரணும் உங்களை எதுக்கு கத்தர் அந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறார் வந்த உடனே குழந்தை பெற்று கொடுத்து ஃபேமிலி அது மட்டும் இல்ல அந்த குடும்பத்துக்கு தேவனிடத்துல இருந்து ஒரு திட்டம் இருக்கு இப்ப நோவாவுடைய குடும்பத்துக்கு தேவனிடத்துல இருந்து ஒரு திட்டம் இருக்கு என்ன திட்டம் இவங்களை காப்பாத்துறது திட்டம் அல்ல இவர்களை காப்பாத்தி அதற்கு பிறகு இன்னொரு உலகத்தை இவங்களை வச்சு தான் உண்டாக்கணும் ரெண்டு பார்ட் இருக்கு மோசேக்கு ரெண்டு பார்ட் என்ன ரெண்டு பார்ட் ஒன்று எகிப்திலிருந்து விடுதலையாக்க வேண்டும் இன்னொன்று கானானில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அவர் சொல்லும் போது அந்த ரெண்டு வார்த்தையும் திருப்பி சொல்வாரு அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்சியரும் ஏவியரும் எபோசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் ரெண்டு வேலை சொல்றாரு நான் ரெண்டு வேலைக்காக இறங்கி இருக்கிறேன் ஒன்று விடுதலையாக்கவும் இன்னொன்று கொண்டு போய் சேர்க்கவும் பத்தாவது வசனம் நீ இஸ்ரவேல் புத்திரராக என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோன் இடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார் கொண்டு போய் சேர்ப்பேன் இல்ல பாருங்க அந்த வசனத்துல நீ விடுதலை ஆக்குவாங்கிறதோடு மட்டும் நின்று போயிடுச்சு பாருங்க கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லல அவங்க ரெண்டு வேலைக்காக தான் அவர் இறங்கினாரு ஒண்ணு நீ செய்வேன்ட்டாரு இன்னொன்னு நீ செய்வேன்னு சொல்லல அவர் புரியுதா கடைசியில மோசை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை அந்த வேலை யோ யோசுவா கிட்ட போயிருச்சு அவனுடைய அர்த்தம் என்னன்னா கர்த்தருக்கு தெரியும்

அவங்ககிட்ட சொல்லுமா அதான் நிறைய இது நான் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்த்து தான் சொல்றேன் நிறைய குடும்பத்தினுடைய பிரச்சனை இதுதான் பண்படுத்துதல் இருக்கு காக்குதல் எங்கே ஒன்னு நீ ஒருத்தர் பண்படுத்தணும் இன்னொருத்தர் காக்கணும் கணவன் வெளிய வேலைக்கு போனா மனைவி உள்ளே பார்க்கணும் ஆவிக்குரிய குடும்பம் அவர் ஊழியம் பண்றாங்கன்னா பேக் போன் இங்க இருக்கு இங்க நடக்கணும் இங்க விஷயத்த தெரியணும் இது என்ன பண்ணுதுன்னு தெரியணும் இங்க என்ன ஆகுது ஒன் மேன் ஷோ நீங்கள் அந்த தேற்ற வாளன் என்று சொல்லுகிற பரிசுத்த ஆவியானவர் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்யவில்லை அதனுடைய விளைவாகித்தான் இன்னைக்கு என்ன ஆகுது தோட்டத்துக்குள்ள பாம்பு வருது அவன் என்ன செஞ்சான் பண்படுத்துறான் காக்கல ஆண்டவர் தெளிவா சொல்றாரு தோட்டத்தை காவல் செய் அவன் காக்காதனுடைய விளைவு சர்ப்பமானது காட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ளது ஆண்டவர் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் ஞாபகம் நினைக்கிறேன் ரெண்டு வகையான மிருகத்தை கத்தர் உண்டாக்கின நாட்டு மிருகம் காட்டு மிருகம் காட்டு மிருகம் தோட்டத்துக்கு வெளியே உள்ளது வெளியே இருக்கிற மிருகம் நீங்க உள்ள வந்துடுச்சுல அந்த உள்ள வரப்பெரிய மிருகத்தினுடைய எச்சரிப்பு உங்களுக்கு இருக்கணும்ல பவுல் சொல்றாருல்ல நான் போகிறேன் மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும் உன்னத பாட்டு சொல்லுது நம்முடைய திராட்சை பழங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறது நரிகளையும் புலி நரிகளையும் பிடியுங்கள் அந்த எச்சரிப்பு யூ மஸ்ட் நோ த காஷன் இன்னைக்கு குடும்பம் உடைவதற்கு காரணம் என்ன குடும்பத்தை பண்படுத்துவர்கள் இருக்கிறார்கள் காக்கிறவர்கள் இல்லை அவங்களுக்கு அந்த அந்த கோஷனே கிடையாது அந்த ஒரு ஆள் வந்து உட்கார போதே வீட்டுல தெரியணும் இவன் யாரு நான் இப்பவும் சொல்றேன் பிசாசு கருப்பா கொம்போட வாலோட வராது வரவே வராது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் உங்களுக்கு வெளியே பெலிசன் கிட்ட இருந்து சண்டை வரும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கிற சவுலு கிட்ட இருந்து சண்டை வரும் அதுக்கப்புறம் பெலிசன் துரத்த மாட்டான் அவங்கள தான் துரத்துவான் நீங்க பெலிஸ்தனியே பார்த்து நிற்பீங்க பெலிஸ்தன் வருவார பின்னாடி சவுல் வந்துருவான் ஏசு கிறிஸ்து முதலாவதாக யூதாசால் காட்டி கொடுக்கப்படும் அதுக்கு முன்னாடி பரிசெயர் சரிசெயர் சொந்த ஜனங்கள் அதற்கு தான் ரோமர் வரா ரோமர் கடையில் ஒப்படைக்கிறாங்க ரெண்டும் ரெண்டு போராட்டம் இருக்கும் அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற போராட்டத்தை ஸ்மெல் பண்ண வேண்டியது உங்க வேலை உங்களுக்கு தெரியணும் அந்த எச்சரிப்பு தேவ எச்சரிப்பு பெற்றாதானே நீங்க பாதுகாப்பீங்க அத பத்தின காஷனே குடும்பத்துல இல்லையே எந்த ஒரு விஷயம் வரும்போது உங்களுக்கு காஷன் இருக்கணும் நான் சொல்றது வெறும் மனுஷங்கள்ல மட்டும் இல்ல ஒரு பொருளாதார பிரச்சனை வரப்போதா யூ மஸ்ட் நோ இயேசுநாதர் எதிர்க்க எல்லாத்தையும் சொல்றாரு நான் இதை உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் ஏன் முன்னாடியே சொல்றாரு என் பிள்ளைகள் அதுல மாட்டிக்கொள்ள கூடாது என்பதற்காக